ஏன் மாப்பிள்ள, உன் வாழ்க்கையில் இவ்வளோ நடந்தும் நீ மட்டும் எப்படி மாப்பிள்ள எதுவுமே நடக்காத மாதிரி ஜாலியாக இருக்க?
மாப்பிள்ள, வாழ்க்கை வாழ்றதுக்கியா, நடந்ததவே நினச்சி வருத்தப்படுறதுக்கு இல்லை. லவ் சக்ஸஸ் ஆச்சுன்னு வையே, கல்யாணம் முடிச்சு வாழ்ந்துட்டு போயிடணும். அதே லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வையே, சரக்கு அடிச்சுட்டு மறந்துட்டு போயிடணும். That is life. உங்கள் அப்பா அம்மாலாம் பாவம்யா, உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு எவ்வளோ ஆசையாக இருக்காங்கன்னு தெரியுமா? நீ என்னடான்னா லவ் பண்ண பிள்ளையவே நினச்சிக்கிட்டு கஷ்டப்படுற, அவங்களையாவது சந்தோஷப்படுத்தியா? நம்மளை பெற்று வளர்த்ததுக்கு அவங்களுக்கான என்னையா செஞ்சிருக்கோம்? என்ன செய்ய போகிறோம்?
மாமா, என் மனசுல இருக்கிற அப்படியே சொல்லிட்டேன் மாமா.
பொம்பளைய நம்பாத, சரக்க நம்பு, நீ வாழுவ வாழுவ.
அடியே, ஓ முன்னாடியே நானும் ஒருத்திய கல்யாணம் பண்ணி வாழ்ந்து காட்டுறேன்டி, வாழ்ந்து காட்டுறேன்டி.
நல்லதுயா, என் மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்.